Hi all, welcome back to Little Pandit channel. So நம்ம லாஸ்ட் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடது. ஃபர்ஸ்ட் என்ன வீடியோ போட்டிருந்தேன்? இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, ஹிந்தினா என்னதுங்கிற இன்ட்ரோடக்ஷன். ரெண்டாவது வீடியோ வந்து லெட்டர்ஸோட இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தேன் இல்லையா? அதில் வந்து என்னென்ன இருந்தது? ஸ்வராக்ஷர், இல்லைன்னா ஸ்வருக்கு என்னென்ன பேர் சொல்லியிருந்தேன், சவுண்ட் லெட்டர், வொவல்ஸ் சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தால வெஞ்சன், வெஞ்சன்னா கான்சனன்ஸ் சொல்லியிருந்தேன். இது ஸ்வரும் வெஞ்சனும் சேர்த்தாதான் மாத்திரான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோஸ் நம்ம பார்த்தோம். மூணாவது வீடியோ வந்து ஸ்வரோட வீடியோவை பார்த்தோம். அந்த தேர்ட்டீன் வொவல்ஸ் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும், எப்படி ரைட் பண்ணணும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதோட ஒரு குட்டி ரிவிஷன் போயிட்டு இன்னைக்குள்ள செக்ஷன்ல போகலாம். ஸோ அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன், அந்த ஹிந்திங்கிற டைட்டில் ரெண்டு வேர்ஷன்ல இருக்கு, அது என்ன என்னதுங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அதை சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த செட்டு வெஞ்சனோட என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஸோ சீக்கிரமா நம்ம ஒரு குட்டி ரிவிஷன் போயிடலாமா? அந்த ஸ்வராட்சரை ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணிக்கலாம். அந்த பதிமூணு வவல்ஸ் ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ். இதுதான் அந்த தேர்ட்டீன் வவல்ஸ். ஸோ கான்சனன்ஸ் நான் அப்பவே சொன்னேன் கான்சனன்ஸ் தேர்ட்டி நைன் இருக்குன்னு. ஸோ அதுக்கு முன்னால நான் சொன்னேன் இல்லையா, ஹிந்திங்கிறது ரெண்டு வேர்ஷன்ல எழுதலாம், ஒன்னு ஓல்டு வேர்ஷன், நியூ வேர்ஷன். இதுல இந்த ஓல்டு வேர்ஷன் நியூ வேர்ஷனுக்கு பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை. ஏன் நான் அதை சொல்றேன்னா, இந்த ஹிந்திங்கிற இதுல நான் இங்க ஒரு நா பாதி போட்டிருப்பேன் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலா இந்த இடத்துல டாட் போடலாம். ஏங்கிறத நான் இப்ப ஒரு குட்டி எக்ஸ்பிளனேஷன்ல சொல்லிடுவேன். நம்ம அந்த ஸ்வராட்சர்ல கடைசி அம் அஹ் இருக்கு இல்லையா, அம் இல்லைன்னா அதை அன்னு சொல்லுவாங்க. ஸோ இன் சவுண்டு வர்றதுக்காக தான் ஹிந்தி இன் சவுண்டு வருதா? ஸோ இந்த இன் சவுண்டுக்கு தான் நம்ம இந்த டாட்டட் சைன் போடுதோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இது பண்றோம், இந்த இங்கிலீஷ்ல எல்லாம் நம்ம ஒரு சென்டென்ஸை ஸ்டாப் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? Full stop. So இது வந்து நம்ம ஃபுல் ஸ்டாப்னு ஹிந்தில சொன்னோம்னா, ஹிந்தில ஃபுல் ஸ்டாப்புங்கிறது வந்து இப்படி ஒரு ஹைஃபன் மாதிரி தான் போடணும். ஒரு நாளும் இந்த டாட்டட் சைன் நம்ம போடக்கூடாது. இந்த டாட்டட் சைன் போட்டோம்னா அங்க நாங்கிற மீனிங் அந்த இடத்துல வந்துருது. ஸோ ஹிந்திக்கு வந்து இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டாட்டட் சைன் வந்து போடவே கூடாது. டாட்டட் சைன் போட்டா அந்த சென்டென்ஸ் கண்டினியூஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அதுக்கு பதிலாக நம்ம இப்படி ஒரு ஹைஃபன் மாதிரி போட்டோம்னா அது வந்து ஸ்டாப், அந்த அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் மற்ற லாங்குவேஜ்ல எல்லாம் ஃபுல் ஸ்டாப்புங்கிறது டாட் தான் வச்சிருக்காங்க. பட் ஹிந்தில நம்ம டாட் வைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து நாங்கிற மீனிங், நான் ஹிந்தில ஒரு சில இடத்துல வந்து நோங்கிற மீனிங் வரும். ஸோ ஒரு சென்டென்ஸுக்கு எண்டிங்ல கொண்டு போய் நம்ம டாட் வச்சோம்னா அந்த சென்டென்ஸ் வந்து நோன்னு சொல்லி எண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டண்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஏதாவது இம்பார்ட்டண்டா இருந்தா நான் என்னோட வீடியோஸ்ல இடையில சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன், சாரி. அதனாலதான் இன்னைக்கு சொன்னேன். ஸோ இன்னைக்குள்ள மெயின் செஷனுக்குள்ள போலாமா? நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெஞ்சன் வெஞ்சன் thirty five plus four thirty nine இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வெஞ்சன் என்னது? கான்சனன்ஸ். நம்ம தமிழ்ல பார்த்தோம்னா உயிர் எழுத்துக்கள் மொதல் வீடியோல பார்த்தோம். இன்னைக்கு மெய் எழுத்துக்கள் இல்லையா, தமிழ்ல மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இந்த கான்சனன்ஸ் வந்து இப்ப நீங்க யோசிப்பீங்க, thirty five plus four thirty nine இருக்குன்னு சொன்னாங்களே, ஆனா இங்க வெறும் மூணு செட்டு எழுதி போட்டிருக்காங்களே, அது அப்படி கிடையாது. இது அஞ்சு அஞ்சு வச்சு அஞ்சு செட்டும் ஆறாவது கொஞ்சம் பெரிய செட்டும் வரும். அப்படிதான் முப்பத்தொன்பது. அந்த ஆறாவது செட்ல தான் நாலு காம்பினேஷன் வருது. சோ இதை நான் வந்து உங்களுக்கு மூணு வீடியோஸா கொடுக்க போறேன். முதல்ல ஒரு மூணு செட்டு ஒரு வீடியோ, அப்புறம் ரெண்டு ஒரு வீடியோவாகவும், அப்புறம் அந்த ஆறாவது செட்டு ஒரு வீடியோவாகவும். ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும். என்னோட எல்லா இந்த லெட்டர்ஸ் எல்லா வீடியோலையுமே கீழே இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் இருக்கும். அது வந்து ஹிந்தி ப்ரொனன்சியேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன். ஆக்சுவலா அது இங்கிலீஷ் கரெக்டா இருக்காது. ஸோ அதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இதுல ஃபர்ஸ்ட் செட்ல போலாமா? ஃபர்ஸ்ட் செட்ல அஞ்சு வார்த்தைகள் இருக்கு. அஞ்சு வார்த்தைகள். அந்த அஞ்சு வார்த்தைகள் என்னென்ன, அதை எப்படி எழுதுறது, எப்படி உச்சாரணை பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல ஒரு சில வார்த்தைகள் ஒரே மாதிரி உச்சாரணமா இருக்கும், ஆனா அதோட அர்த்தங்கள் வேற. அதெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம். ஓகே, சரி வாங்க. க க க க ஞ, இதுதான் ஃபர்ஸ்ட் செட்டு. க க க க ஞ. சோ இது எப்படி எழுதுறதுன்னு இங்க பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கா. இங்கிலீஷ் ஆல்பபெட் டி எழுத தெரியும் இல்லையா? சோ நம்ம ஃபர்ஸ்ட் டி எழுதிட்டு அதை கை எடுக்காமையே இந்த பக்கம் கீழே இப்படி கொண்டு வந்தா கா. சோ செகண்ட் லெட்டர் கா. அதே காய கொஞ்சம் அழுத்தமா சொல்லணும், கா. சோ அது வந்து ரெண்டும் டிய போட்டுட்டு ஜாயின் பண்ணி விடணும். சோ கா. இது ஒரு நியூ வெர்ஷன்னா, பழைய வெர்ஷன்ல இந்த நடுவுல இந்த ஜாயினிங் இருக்காது. அது இப்ப கொஞ்ச நாளா கொஞ்சம் வருஷங்களாதான் கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி சில பல நியூ வெர்ஷன்ஸ் இருக்கு. தேர்ட் கா, இது வந்து ஜே அண்ட் I, நம்ம ரெண்டு இங்கிலீஷ் லெட்டர்ல மீன் பண்ணலாம், ஜே அண்ட் I. மூணாவது கா வந்து த்ரீய திருப்பி போட்டு பக்கத்துல ஒரு கோடு, மேல ஒரு கோடு, கா. ஓகேவா? சோ இதை நம்ம இப்படி எழுதலாம்.
க. ஆனா ஒரே ஒரு விஷயம், இதுல நான் எங்க மேல கோடு போடலையோ அதே மாதிரி அந்த இடத்துல லைன் டச் பண்ண கூடாது. அது ஒரு ரூல் ஹிந்தியோட. நான் வந்து நம்மளுக்கு ஃபைவ் எழுத தெரியும். ஸோ எஸ் போட்டுட்டு மேல ஒரு கொம்பு போட்டு சைட்ல ஒரு டாட் போட்டா ஞ. க க க க ஞ. இது ஃபர்ஸ்ட் செட். செகண்ட் ச ச ஜ ஜ ஞ. சோ இந்த செகண்ட் செட் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? ச. சோ நம்ம சி எழுதுறோம் இல்லையா, சி டி ஃபுல்லா பண்ணாம வை போட்டுட்டு சைட்ல இங்கன்னு ஒரு கோடு மேல ஒரு கோடு ச. தென் ச. நம்ம இங்க கா எழுதிருந்தோம் இல்லையா, அத ஃபுல்லா கோடு மாதிரி போடாம இங்க ஒரு சுழி போட்டு மேல ஒரு கோடு ச. ஜ யூ போட்டு சைட்ல பக்கத்துல ஒரு கோடு ஜ. அடுத்தது ஜ. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்வராட்சர்ல ஈ எழுதிருந்தோம் ஞாபகம் இருக்கா? அந்த ஈய போட்டு பக்கத்துல ஒரு கோடு மேல ஒரு கோடு ஞா. இந்த ஞா வந்து சிய திருப்பி போட்டு பக்கத்துல ஒரு கோடு மேல ஒரு கோடு. சோ ச ச ஜ ஜ ஞ. இதுல லாஸ்ட் செட்டு ஓகேவா? அந்த மொத மூணு செட்ல மூணாவது செட்டு, அது லாஸ்ட் செட்டு. சோ டா சி போட்டு மேல ஒரு கோடு, ரெண்டாவது டா டா ட ட ட ந. சோ ரெண்டாவது டா வந்து ஒரு கோடு போட்டு ஒரு வட்டம். இது வந்து மூணாவது டா. என்னது, நம்ம எஸ் போட்டு மேல ஒரு கோடு போட்டு எஸ். மூணாவது டா. இந்த ஃபர்ஸ்ட் டாவை நம்ம இங்க எழுதிட்டு உள்ள ஒரு சுழிய போட்டா டா டா ட ட ட ந யூ பக்கத்துல ஒரு கோடு. சோ இதுதான் அந்த மூணு செட்டு. சோ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணி பார்க்கலாமா? என் கூட சேர்ந்து சொல்ல ட்ரை பண்ணுங்க. க க க க ஞ. க க க க ஞ. ச ச ஜ ஜ ஞ. ட ட ட ட ந. ஸோ உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பாருங்க, ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.